மிதுனராசி என்பவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் எவ்வாறாக அமைன்னு பார்க்கலாமா? குரு பகவான் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால என்ன ஆகிடும்? விரயம் வருமா? வராது. அப்போ என்ன விரயம் வரும்? சுப விரயம் வரும். என்ன சுப விரயம்? வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், விவசாயம் பண்ணலாம், விவசாயத்தில் இருக்கிற முன்னேற்றங்கள் கிடைக்கலாம். இதற்கான வாய்ப்புகள் செவ்வாயால் தரப்படும். நிறைய மறைந்திருந்த விஷயங்கள்லாம் வெளிப்படையாக தெரிய வரும். தெரிய வர்றது நமக்கு அனுகூலத்தை கொடுக்கும். நமக்கு இருக்கிற வருமானங்களை பெருக்கணும், அதற்கு நான் முதலீடு பண்ணலாமான்னு கேட்கக்கூடிய அன்பர்கள் தாராளமாக முதலீடு பண்ணலாம். நீங்கள் வியாபாரத்தை பெருக்கிறதுக்கான வாய்ப்புகள். தொழில்காரகன் பன்னெண்டாம் வீட்டில் போயிருக்கிறதுக்கு இந்த காலகட்டத்தில் மோர் இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் பண்ணித்தான் ஆகணும். அது விரயமாகாது. அது எப்படி விரயமாகும்? பண்ணித்தான் ஆகணும். அப்போ கையிருப்பு கரையுமா சார்? கையிருப்பு முதலாக போய் நிற்கும். அதுதான் உண்மை. அவங்க திருவாதிரையில் இருக்கிறவங்க நிறைய மிதுனராசி என்பர்கள் ஆன்சைட் போகிறதுக்கோ ஆன்சைட்லேருந்து இருக்கக்கூடிய ரெவன்யூ வந்து அவங்க பெட்ரோல் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் வெளிநாட்டிலேருந்து இருக்கக்கூடிய முதலீடுகள் இந்தியாவில் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அது சிறப்பான ஒரு பலனை தருமா? கண்டிப்பாக தரும். வணக்கம் நேயர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் பன்னிரெண்டு ராசிகளுக்கு எவ்வாறாக அமைகிறது அப்படிங்கிறத பார்ப்போம். பன்னிரெண்டு ராசிகள் பார்ப்பதற்கு முன்பாக ஜூன் மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்கள் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இப்போ ஜூன் மாதம் மூணாம் தேதி வாஸ்து நாள். எல்லோரும் இப்போ நிறைய பேர் வந்து வாஸ்து நாள் எதிர்பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. அதில் ரொம்ப விசேஷமான நாளாக இந்த வாஸ்து நாள் அமையுது ஜூன் மூணாம் தேதி. கார்த்தால ஒரு ஒம்பது ஐம்பதுலேருந்து பத்தரைக்குள்ளே போட்டுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு அந்த நாட்கள் அமைஞ்சிருக்கு. அதுக்கடுத்து ஆறு அமாவாசை, அதுவும் ரொம்ப விசேஷமான ஒரு தினம். அந்த நாட்களில் நம்மளுடைய பிதர்க்களை வழிபாடு செய்து அவங்கள்ட்டேருந்து அந்த அனுகிரகம் பெறுவதற்கு அமாவாசை என்பது மிக மிக அவசியமான ஒன்று. ஆகவே அனைவரும் அந்த அமாவாசை தினத்தில் அவருடைய மூதாதையர்களுக்கு, முன்னோர்களுக்கு அந்த நீத்தார் கடன் சொல்லக்கூடிய அந்த கடமைகளை செய்து அவங்களுடைய பூரணமான அனுகிரகத்தை பெற வேண்டுகிறோம். ஐந்தாம் தேதி கிருத்திகை, முருகபெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள். அதனால் கிருத்திகை அப்படிங்கிறது நிறைய கிருத்திகை விரதம் இருக்காங்க நிறைய பேர். அந்த நாட்கள் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அதுக்கடுத்து இருபத்தொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி, அதுவும் சிறப்பான ஒரு நாள். பௌர்ணமியில் தான் நிலவை முழுமையாக பார்க்க முடியும். அது குறிப்பாக அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த பௌர்ணமியில் சத்தியநாராயண பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. நிறைய விரதம் இருப்பாங்க. பௌர்ணமி விரதம், கிரிவலம் போகிறது, இதெல்லாம் வந்து பௌர்ணமி அன்னைக்கு இதெல்லாம் நம்ம வழிபாடு செய்ய வேண்டிய அவசியம் அன்றைய தினம் இருக்குது. திரும்ப இருபத்தஞ்சி ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சங்கடகட சதுர்த்தி. இந்த சங்கடகட சதுர்த்தியிலே அங்காரக சதுர்த்தின்னு வரும். இந்த அங்காரக சதுர்த்தினா என்ன அப்படின்னா, செவ்வாய்க்கிழமையில் சதுர்த்தி சேர்றது அவ்வளவு விசேஷம். திருமண தடை உள்ளவர்கள், மற்றும் எதையோ நம்ம வந்து எதிர்நோக்கி இருக்கக்கூடிய பல்வேறு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். அந்த எதிர்பார்ப்புகள், உதாரணத்துக்கு பூமி வாங்கணும், வாங்கின பூமியில் வீடு கட்டணும், மருத்துவம் நமக்கு சரியாக பலித பலிதமாகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள்லாம் இந்த அங்காரக சதுர்த்தியில் விரதம் இருந்தாலும் சரி, அவருக்கு முடிந்த ஒரு பூஜையை செய்தால் விசேஷமான பலனை பெறலாம். ஆகவே இந்த மாதிரி இந்த வைகாசி மற்றும் ஆனி தமிழ் மாதத்தில் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதிக்குள்ளே இருக்கக்கூடிய இத்தனை விதமான விசேஷங்கள் பிரமாதமாக அமைஞ்சிருக்கு. அந்த அமையக்கூடிய எல்லா நாட்களிலும் அவர் அவர்கள் தகுதிக்கு ஏற்றவாறு, மனோநிலைக்கு ஏற்றவாறு, விருப்பத்துக்கு ஏற்றவாறு அந்த விழாக்களை கடைபிடித்து அதில் உள்ள பலன்களை பெற வேண்டுகிறோம். மிதுனராசி என்பவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் எவ்வாறாக மீன் பார்க்கலாமா? ஜூன் மாதம் பிறந்தோன்னு என்ன இருக்கும்? நியாயமாக மிதுன ராசிக்கு அதிபதி பகவான் புதன். ஜூன் மாதத்தில் அதிகமாக வந்து கல்லூரி பள்ளிகள் திறப்பாங்க. மாணவர்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு மாதமாக ஜூன் மாதம் க கடந்த காலங்கள்லேருந்தே இருந்துகிட்ருக்கு. இப்போ ஜூன் மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே பெரும்பாலும் மிதுனம் வரும். வைகாசி பாதியும் ஆனி பாதியும். இந்த ஆனிங்கிறது வந்து மிதுனமாக போயிடும், மிதுனங்கிறது புதனுடைய வீடாக போயிடும். புதன் வந்து கல்வி கடவுளாக வராரு. ஆகையினால அந்த காலத்துலேருந்தே வந்து ஜூன் மாதத்தை நியாயமாக வந்து ஸ்கூல் ஓப்பன், வெக்கேஷனுங்கிறது ஒரு பக்கம், ஏன்னா கோடை காலமாக இருக்கிறதுனால லீவ் விட்டால் குழந்தைங்களாம் வீட்டில் இருக்குங்கிற மாதிரியான முடிவு வச்சு காலங்காலமாக ஜூன் மாதம் அப்படிங்கிறது வந்து கல்லூரி பள்ளிகளை திறப்பது, அதில் மாணவர்களை சேர்க்கை செய்வது, இதெல்லாம் வழக்கமாக இருக்குது. இதெல்லாம் நமக்கு முன்னாடி ஏற்கனவே ஏற்படுத்தி பார்த்து நம்மளுடைய ஆறாம் நம்பர் யூனிவர்சல் அப்படி தான் கரெக்டாக ஆரம்பிச்சிருக்கு. இது ரொம்ப விசேஷம். ஆக அப்படி இருக்கக்கூடிய இந்த ஜூன் மாதம் மிருகசீரிடம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், திருவாதிரை நான்கு பாதங்கள், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள், மொத்தம் ஒன்பது பாதங்கள் மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி பகவான் புதன். புதன் ஏற்கனவே வலுவான நிலையில் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கார், அதாவது ரிஷபத்தில். இப்போ ரிஷபத்தில் இருக்கிற புதன் பதினாலாம் தேதிக்கு மேலே அவருடைய ஆட்சி வீடுன்னு சொல்லக்கூடிய மிதுனத்துக்கு பதினாலாம் தேதிக்கு மேலே வந்துடுறாரு, மிதுனத்தில் வந்துடுறாரு. அப்போ என்ன வேணும்? ராசிநாதன் அதிலே உட்கார்றாரு. வேறு என்ன சார் வேணும்? வேறு எதுவுமே வேண்டாம். சரி, இப்போ மிதுனத்துக்கு பன்னெண்டாம் வீட்டில் குரு பகவான் இருக்கிறார். பன்னெண்டுங்கிறது விரயஸ்தானம். இப்போ பன்னெண்டில் குரு இருக்கலாமா? ஏன்னா உபய ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் மிதுன ராசி உபய ராசி, தனுசும் உபயரம், மீனமும் உபயம். அப்போ ஏழு பத்துக்கு வேண்டியவர் என்ன தொழில்காரன் ஆகிட்டாரே, அந்த மாதிரி இருக்கிற குரு பன்னெண்டாம் இடத்துல போகிறாரு, அது நல்லதா? ஒன்று. ரெண்டாவது, மிதுன ராசிக்கு எட்டு ஒன்பதுக்கு வேண்டிய ஒரு ஒன்பதாம் வீட்டில் சனி பகவான் இருக்கிறாரு. செவ்வாய் வந்து ஆறு பதினொன்றுக்கு வேண்டிய பதினொன்றில் இருக்கிற ரொம்ப விசேஷம். இப்போ செவ்வாய் வந்து மிதுனத்துக்கு நல்லது பண்ணுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். பொதுவாக வந்து மிதுனத்துக்கு செவ்வாய் நல்லது பண்ண மாட்டாருங்கிற ஒரு முடிவு எடுத்துக்கிட்டாலும் அவர் லாபாதிபதியாக லாபத்தில் உட்காரும் பொழுது அது பாதகாதிபதியாக இல்லை, லாபாதிபதி தான். அப்போ லாபத்தை தருவார். என்ன லாபத்தை தருவார்? ஏன்னா நாலு ஏழுக்கு இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு நான்காம் வீடுங்கிறது கன்னி இல்லையா? அப்போ கன்னி வந்து நான்குங்கிறது சுகம், வீடு வாகனங்கள், அதெல்லாம் புதன் சௌக்கியமாக இருக்கிறாரு. மாதத்தின் பிற்பகுதி பதினாலாம் தேதி ஆட்சி கிரகம் பெறாரு. இவர் ஆட்சி கிரகம் பெறது இல்லாமல் பூமி நாயகன் செவ்வாயும் ஆட்சி கிரகம் பெறாரு. அப்போ ஆட்சி கிரகம் பெறும்போது என்ன ஆகிடும்? புதன் ஆட்சி, செவ்வாய் ஆட்சி, செவ்வாய் பதினொன்று ஆட்சி, செவ்வாய் ராசியில் ஆட்சி, இது புதன் ராசியில் ஆட்சி, செவ்வாய் வந்து பதினொன்று ஆட்சி, ஒம்பதில் சனி ஆட்சி. இப்படி இருக்கிற போது குரு பகவான் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால என்ன ஆகிடும்? விரயம் வருமா? வராது. அப்போ என்ன விரயம் வரும்? சுப விரயம் வரும். என்ன சுப விரயம்? வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், விவசாயம் பண்ணலாம், விவசாயத்தில் இருக்கிற முன்னேற்றங்கள் கிடைக்கலாம். இதற்கான வாய்ப்புகள் செவ்வாயால் தரப்படும். அது விசேஷம். அதுக்கான தைரியமான முடிவெடுக்கிறதுக்கான மூன்றாம் நியாயமாக நமக்கு இருக்கக்கூடிய தனம் சொல்லக்கூடிய ரெண்டாம் வீட, ரெண்டாம் வீடுங்கிறது கடகம், கடகத்தை செவ்வாய் பார்த்துடுறாரு. அப்போ இதனால் இந்த விவகாரங்கள்லாம் தீர்ந்து நமக்கு சுமூகமான ஒரு சூழலை செவ்வாய் தருவார். சரி, எப்படி தருவார் அப்படின்னா, மிதுன ராசிக்கு அஞ்சாம் வீடு, மிதுன ராசிக்கு அஞ்சுங்கிறது துலாம், துலாத்தை அழகாக பார்க்குறார். ஏழாம் பார்வையை செவ்வாய் பார்க்குறார். ரொம்ப விசேஷம். அப்படி பார்க்குறது எவ்வளோ ச சந்தோஷத்தை கொடுக்கும். நிறைய மறைந்திருந்த விஷயங்கள்லாம் வெளிப்படையாக தெரிய வரும். தெரிய வர்றது நமக்கு அனுகூலத்தை கொடுக்கும். நிறைய இடங்களில் எல்லா விஷயமே எல்லா நேரங்களும் நமக்கு தெரியறதில்லை. அப்போ தெரியாத விஷயங்கள்னால நாம் வந்து மனசுக்குள்ளே இருக்கிற அச்சுறுத்தல் இந்த காலகட்டம் தெரிய வந்து அந்த அச்சுறுத்தல் நீங்கும். இதுதான் உண்மை. இது வந்து மிதுன ராசிக்கு ஜூனில் நடக்கும். வேற என்ன வேற என்ன பண்ண முடியும்? பொருளாதாரத்தில் நம்ம வேலை பார்க்குறது மாதம் மாதம் வேலையை மாற்றிட்டு இருக்க முடியாது. மாற்ற முடியுமா? மாற்ற முடியாது. சரி, மாதம் மாதம் சம்பளம் உயர்த்தி கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அப்போ மாதம் மாதம் நம்ம செலவை வந்து கட்டுப்படுத்த, அது கட்டு இயற்கை இயல்பாக இயற்கையை என்னென்ன செலவு பண்ணால் போயிடும். சரி, வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா செலவு வரக்கூடியது ஒன்று சுபத்தில் வருமா இல்லை அசுபத்தில் வருமா அப்படிங்கிறது. அசுபத்துக்கு வாய்ப்பே இல்லை, அப்படி வச்சிடலாம். சுபத்துக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அப்போ சுபம் என்னென்ன பண்ணலாம்? நியாயமாக ஸ்கூலில் படிக்கிறதுக்கு பணம் கட்டலாம். நிறைய பெற்றோர்கள் அவருடைய மாணவர்களை, அதாவது குழந்தைகளை சேர்ப்பதற்கு மாணவ மாணவிகளை பெற்ற பெற்றோர்கள் ஸ்கூலில் சேர்க்கறதுக்கான ஒரு செலவுகள், படிப்பு செலவு தானே, கல்லூரி செய்யறதுக்கான செலவுகள், இது வாய்ப்புகள் அதிகரிக்கும். இதற்கான முடிவுகள் ஸ்டெபனாக எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அது நன்மையா? ஆமாம், நன்மை தானே. ஸோ அதை செய்ய வேண்டிய காலகட்டத்துக்கு நமக்கு சரளமான பணப்புழக்கம் இருக்கணும் இல்லையா? சரளமான பணப்புழக்கம் இருக்குமா? இருக்கும். சரளமான பணப்புழக்கம் யார் கொடுக்குறாங்க? பகவான். நியாயமாக வந்து ஃபைனான்ஸ் அதிபதினா குரு சுக்கிரன்னா ஃபைனான்ஸ் அதிபதி. அப்போ பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடியவர் வரணும். முதல்ல மாதத்தின் முற்பகுதி சுக்கிரன் சம்பந்தப்பட்ட புதனாக இருந்தார். மாதத்தின் பிற்பகுதி பதினாலாம் தேதிக்கு மேலே புதனோட ச சம்பந்தப்பட்ட சுக்கிரன் ஆயிடார். அப்போ கொடுத்தானே சார் ஆகணும். அப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய அஞ்சு பன்னெண்டுக்கு வேண்டியவன் பகவான் சுக்கிரன் மிதுனத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு சூரியனோட. அப்போ பிரகாசத்தை கொடுக்கணும். அப்போ தந்தைக்கான செலவுகள், தந்தைக்கான வாய்ப்பு, தந்தைக்கு வேண்டிய கிரகம் பகவான் சூரியன், இதெல்லாம் கொடுப்பார். இது மிதுன ராசிக்கு பிரமாதமாக நடக்கும்.
உறவு முறையில் இருக்கக்கூடியவரில் இப்போ உதாரணத்துக்கு இப்போ கல்வி பருவம் முடிச்சாச்சு அப்படின்னா அதுக்கடுத்தது காலேஜ், காலேஜ் முடிச்சாச்சு, நான் வந்து வேலைக்கு தேடிட்டு இருக்கேன், வேலை கிடைக்குமா, கிடைச்ச வேலையில் எனக்கு நல்ல நிரந்தர பணியாக இருக்குமா, அப்படி இருக்கக்கூடியதில் சரியான செலெக்ஷனான சேலரி எனக்கு கிடைக்குமா, மனநிறைவான வருமானங்கள் வருமானு கேட்கக்கூடிய நிறைய நண்பர்கள் இருக்காங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதை எதிர்பார்க்கலாம். போன மாதத்தில் இல்லைனாலும் இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். நமக்கு அதுக்கான ஹைக்கிங் கிடைக்கும். இது வாய்ப்பு இருக்குது நிறைய மிதுன ராசி நண்பர்களுக்கு. ஆனால் சூழ்நிலைகள் உங்களுக்கு சா அனுகூலமாக இருக்குது, அதை பயன்படுத்திங்க. நிறைய நான் வந்து வியாபாரத்தில் இருக்கேன் சார், வியாபாரத்தில் இருக்கக்கூடிய முழு முதலீடை நாம் பெருக்கலாம், நமக்கு இருக்கிற வருமானங்களை பெருக்கணும், அதற்கு நான் முதலீடு பண்ணலாமான்னு கேட்கக்கூடிய அன்பர்கள் தாராளமாக முதலீடு பண்ணலாம். நீங்கள் வியாபாரத்தை பெருக்கிறதுக்கான வாய்ப்புகள். தொழில்காரகன் பன்னெண்டாம் வீட்டில் போயிருக்கிறதுக்கு இந்த காலகட்டத்தில் மோர் இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் பண்ணித்தான் ஆகணும். அது விரயமாகாது. அது எப்படி விரயமாகும்? பண்ணித்தான் ஆகணும். அப்போ கையிருப்பு கரையுமா சார்? கையிருப்பு முதலாக போய் நிற்கும். அதுதான் உண்மை. ஆக தொழில்காரகன் வலுவான பாக்யாதிபதி சிறப்பாக இருக்கும்போது இதை நீங்கள் செய்து ஆகணும், செய்யாமல் இருக்க முடியாது. ஒன்று. சரி, கணவன் மனைவிகளே எப்படி இருக்கும்? அந்யோன்யங்கள் நல்லா இருக்கும். ஏழு பத்துக்கு வேண்டிய பன்னெண்டாம் இடத்துல இருக்கும். ஒரு ஒய்ஃபு கேட்டால் அந்த பொருளை நான் வாங்கி கொடுத்து தான் ஆகணும். ஒரு ஃபர்னிச்சர்ஸில் வாங்கி கொடுத்தாகணும், ஒரு லேண்டில் ஒரு நகை வாங்கி கொடுத்தாகணும். இதெல்லாம் வாய்ப்பு கொடுக்கு மனைவிமார். அதே மாதிரி மனைவி சைட்லேருந்து வரக்கூடிய உறவுகள் நமக்கு அனுகூலத்தை கொடுக்க வேண்டியிருக்கும். அவங்க உறவுகள் இருக்கும்ல, அவங்க வந்து நமக்கு அனுகூலத்தை தர வேண்டிய அவசியமும் இந்த மாதத்தில் ஏற்படும். அதற்கு இதுக்கு எல்லா கிரகங்களும் உங்களுக்கு துணை புரியுது. அதே மாதிரி குரு நியாயமாக குரு பன்னெண்டில் இருந்தாலும் மிதுன ராசிக்கு நான்காம் வீட்டில் இன்னொரு ராசின்னு சொல்லக்கூடிய புதனோட இன்னொரு ராசி கன்னியில் வந்து கேது இருக்கிறாரு. விசேஷம். கேது விசேஷத்தை மட்டும் இல்லாமல் பத்தாம் இடத்துல பாம்பு இருக்குது. பாம்புங்கிறது ராகு, கேதுவோடைய மறுபகுதின்னு சொல்லக்கூடிய ராகு பகவான். ஒரு பாம்பு இரண்டாக இருக்குது, தலையும் வாளாக இருக்கிறது. அங்கே இருக்கிறது விசேஷம். அது சிறப்பான ஒரு பலனை தரும். பாக்கியத்தில் இருக்க சனி வேற என்ன பண்ணுவார்? பாக்கியம் கொடுக்கணும்ல. அப்போ இந்த கிரகங்கள்லாம் இப்படி இருக்குன்னா மற்ற கிரகங்கள்லாம் நமக்கு அனுகூலத்தை கொடுக்கணும் இல்லையா? டெஃபினட்டாக கொடுக்கும். ஆன்சைட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்கக்கூடிய நிறைய அன்பர்களுக்கு ஆன்சைட் டெஃபினட்டாக போகலாம், மாற்றம் இல்லை. அது குறிப்பாக திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க ஆன்சைட் போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. திருவாதிரை நட்சத்திரத்துக்கு அதிபதி பகவான் ராகு. ஆகவே அவங்க திருவாதிரையில் இருக்கிறவங்க நிறைய மிதுனராசி அன்பர்கள் ஆன்சைட் போகிறதுக்கோ இல்லை ஆன்சைட்லேருந்து இருக்கக்கூடிய ரெவன்யூ வந்து அவங்க பெட்ரோல் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் வெளிநாட்டிலேருந்து இருக்கக்கூடிய முதலீடுகள் இந்தியாவில் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அது சிறப்பான ஒரு பலனை தருமா? கண்டிப்பாக தரும். சரி, எனக்கு ஏதாவது நோய் நொடிகள் இந்த மாதத்தில் ஏதாவது இடையூறு தருமா? ஒன்றுமே இல்லை, சீசனல் ஃபீவர் தான், ஒன்றும் பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. சின்ன சின்ன உபாதைகள், வாயு தொந்தரவு கொஞ்சம் குறைகள். ஏன்னா நான்காம் இடத்துல இருக்கிற கேது வாயு சம்மந்தப்பட்ட கிரகங்கள், இதெல்லாம் வாயு சம்மந்தமான இன்னும் சொல்ல போனால் அசிட்டிக் ப்ராப்ளம் இது வர்றதுக்கு நான்காம் வீடுங்கிறது மட்டும் இல்லாமல் வயிறு சம்மந்தமானது அசிட்டிக், அதெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய அதெல்லாம் வரதான் செய்யும். அதனால் பெரும்பாலும் வந்து வெளியே சாப்பிட்ற உணவுகளை தவிர்ப்பது சிறப்பானது. காரம் சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லது. என்ன காரணம்? சா காரத்துக்கு வேண்டிய இரண்டு கிரகங்கள், குறிப்பாக செவ்வாயும் கா காரத்துக்கு வேண்டியது தான். ஆகையினால அதுக்கு அந்த வாயு சம்பந்தமான தொந்தரவுகள் வர்றதை நம்ம தவிர்ப்பது சிறப்பானது. பெரும்பாலான நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் நான் விவசாயம் பண்ணுறேன் சார், விவசாயம் எப்படி இருக்கும், கேட்டில் ஃபார்ம் கோட் ஃபார்ம் எல்லாம் எப்படி இருக்கும், மாட்டு பண்ணை வைக்கிறவங்க, கோட் அதாவது ஆட்டு பண்ணை வைக்கிறவங்க, பவுல்ட்ரி ஃபார்ம் வைக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து செவ்வாய் அதிபதியாக இருக்கிறதுனால நல்ல பலனை தரும்.
நான் சேம்பர் வச்சுருக்கேன், ரியல் எஸ்டேட் பண்ணுறேன், ரியல் எஸ்டேட்டில் நல்லா இருக்குமான்னு கேட்கக்கூடிய நிறைய நண்பர்கள், ரியல் எஸ்டேட் பிரமாதமாக இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை. விவசாய பணியில் இருக்கிறவங்க, மானாவாரி பயிர் செய்யக்கூடியவர்கள், குறிப்பாக உணவு தானியங்களில் பருப்பு வகைகளில் சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் வந்து பருப்பு வகைகள்லாம் எப்பயுமே வந்து ஒரு ஃபியூச்சரில் தான் இருக்கும். அதுக்கு காரணம் செவ்வாய் ஆட்சி கிரகமாக இருக்கிறதுனால தான். விலை குறையுமா சார் அப்படின்னா கண்டிப்பாக மாதத்தின் பிற்பகுதியாக இருக்கக்கூடிய இல்லை டெஃபினட்டாக குறையும், அதில் மாற்றமே இல்லை. நான் செவ்வாய் முழுமையாக இந்த மாதம் ஃபுல்லாக அங்கே தான் இருக்கார். அதாவது ஜூன் மாதம் முடியவே ஏறத்தாழ அங்கே தான் இருக்கிறாரு. அதாவது மேஷத்தில் மேஷத்தில் இருக்கும்பொழுது மேஷம் வந்து மிதுன ராசிக்கு பதினோராம் வீடு. ஆகவே இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்க பருப்பு வணிகம் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டை அதில் நீங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். அது உங்களுக்கு பெரிய ரிட்டர்ன்ஸ் தரும். இப்போ நியாயமாக வந்து நம்ம மிதுன ராசியாக இருக்கிறவங்க கல்வி கல்வியாளராக நிறைய பேர் இருப்பாங்க. அதேமாதிரி ஸ்கூல் சம்மந்தப்பட்ட இல்லது க ஆசிரியராக ஆசிரியர் பணியில் இருக்கிறவங்க நிறைய பேர் அந்த பணியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதம். இப்போ வேறு இருந்தாங்கன்னா அப்படின்னு கேட்டால் அதுக்கு பதில் இல்லை. ஏன்னா இதில் இருந்தால் பிறப்பர் சொல்லி வேறு இருந்தால் இயல்பாக போகும். ஏன்னா மிதுன ராசியில் கோடிக்கணக்கான மக்கள் இருக்காங்க, எல்லோரும் ஒரே தொழிலாக பண்ண முடியும் பண்ண முடியாது. அதுக்கு தகுந்த மாதிரி மற்ற கிரகங்களையோ உங்களுக்கு இருக்கக்கூடிய அனுகூலமான கிரகங்கள்லாம் உதாரணத்துக்கு இருக்குமே ஆனால் அது வலுவான அமைப்பில் சேரும். நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கேன், அந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் மிடில் ஆஃப் the ஏஜில் குறிப்பாக நாற்பது வயது அப்படி அந்த வயது எட்டும்போது சனி தசை வரும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சனி தசை அவருக்கு அனுகூலமாக இருக்காது. நான்காம் தசை சுகாதிபதி தசை அவ்வளோ நாலு நல்லா சொல்லுவேன். அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக நம்ம பார்த்துக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். அதேமாதிரி திருவாதிரை நட்சத்திரத்தில் மிதுன ராசியில் இருக்கிறவங்க ராகு தசையாக தொடங்குவாங்க. ராகு தசையில் தொடங்கும்போது என்ன ஆகிடும் அப்படின்னா புதன் தசை அவ்வளோ அனுகூலத்தை கொடுக்காது அப்படின்னு சொல்லுவோம். என்ன காரணம் அப்படிங்கிறத ராகு, அதுக்கடுத்தது குரு, அதுக்கடுத்து சனி, அதுக்கடுத்து புதன், நான்காம் வீட்டுக்கிற தசை. ஆகையினால் அந்த கிரகங்கள்லாம் அனுகூலமாக இல்லையா இருக்கா இல்லையாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நல்ல நிலையில் இருந்தாருன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல நிலையில் இருக்கார் இல்லைன்னு எப்படி தெரிஞ்சுப்பீங்க? உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பர்த் சார்ட்டை பார்த்து அதுவும் உங்களுக்கு இதோடு வந்து சேர்ற சேர்ற பட்சத்தில் உங்களுக்கு வளர்ச்சிகள் பிரமாதமாக இருக்கும். ரொம்ப நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அந்த டெவலப்மெண்ட் இருக்கும். அதையும் நீங்கள் ஒரு முறை செக் பண்ணிக்கிறது நல்லது. தேவை இருக்கிறவங்க அதோடு சேர்ந்து ஒப்பிட்டு பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க என்ன நீங்கள் அணுகலாம், ஒப்பிட்டு பார்க்கலாம், அதற்கான முடிவெடுக்கலாம். ஒரு பெரிய ப்ராஜெக்ட் வீடு கட்டுறோம், லேண்டு வாங்குகிறோம், வாங்கின லேண்டு ரொம்ப நாளாக இருக்குது, அதில் வீடு கட்டுறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும்போதெல்லாம் கோல்சார ரீதியாக பலன் எதிர்பார்க்கிறத விட கோச்சார ரீதியாக நாங்கள் வீடு கட்டலாம், நிலம் வாங்கலாம்னு சொல்கிறோம். அது உண்மைதானா, அது அந்த காலகட்டத்தில் கட்டினா சரியாக இருக்குமா அப்படிங்கிறத உங்களுடைய ஜனனத்தை வச்சு உறுதிப்படுத்திக்கலாம். அந்த ஊர்ஜிதப்படுத்திக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டரான லைஃப் உங்களுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுமாரி ஒரு சூழலை நீங்கள் உருவாக்கிங்க. பொதுவாக சார் இதெல்லாம் வந்து சொல்லித்தான் ஆகணும், சொல்லலை அப்படின்னா நான் சொல்லலைன்னு ஒருத்தர் சொல்கிறாரு. ஆகவே இதை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு அன்பர்களும் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகளை நல்ல விதமாக அமைச்சிக்கணுங்கிறது தான் எங்களோட நோக்கம். அந்த நல்ல விதமாக எப்படி அமைச்சிக்கலாம் அப்படின்னா, இந்த ராசி பலன் பார்க்குறோம், பார்க்கக்கூடிய நபர் பேசுகிறாரு, பேசுகிறது நமக்கு ஒத்து வருது அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளோட ஜனன ஜாதகத்தை ஒரு முறையை நம்ம அவர்கிட்ட காட்டலாம், பார்க்கலாங்கிற ஒரு மனோநிலைக்கு மக்கள் வந்தால் எங்களால் ப்ராப்பர் கைட் கொடுக்க முடியும். அவ்வளோதான். இதனால் இந்த சூழலில் மிதுன ராசிக்கு மிகச்சிறப்பான ஒரு அமைப்பாக அமையுது. எந்த விதமான நெகட்டிவாக இல்லை, பாசிட்டிவாகவே இருக்குது. அதிர்ஷ்டமான எண் இரண்டு ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு, அதிர்ஷ்டமான தெய்வம் மகாவிஷ்ணு, அதிர்ஷ்டமான ரத்தினம் எமரால்டுங்கிற மரகத பச்சை. முடிந்த அளவுக்கு பெருமாள் கோயிலில் புதன்கிழமையில் தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதேமாதிரி தரிசனம் பண்ணும்போது உங்களுக்கு எல்லா விதமான இகபர சுகங்கள் கிடைக்கும். கிடைக்க வேண்டுகிறோம், வாழ்த்துக்கிறோம். நன்றி. நேர்களே, இந்த Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.